அப்படியே விடுங்க விடுங்க, போகட்டும், கொஞ்சம் இருக்கு. அவங்க தந்தை அழைக்கிறார், சாமி சரணம்.
சிரமத்தை நடத்திட்டு இருக்கேன். இதனால ஏகப்பட்ட பெட்டிஷன் இந்த ஆள் நடத்தக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சமாளிச்சு இந்த ஆளை நடத்தணுங்கிறதுக்காக நடத்திட்டு இருக்கேன். எல்லாத்தையும் தயவு செய்து கேட்கிறேன், ஒழுக்கமா இறங்குங்க, யாரும் முண்டிட்டு வரக்கூடாது.
தொட்டு சொல்லுவாங்க, கொஞ்சம் வெளியே போயிருங்க. சொல்றத கேளுங்க சாமி. எதுக்கு சொல்றாரு புரியுதா புரியலையா? சொல்றது புரியுதா புரியலையா உங்களுக்கு? திரும்பி திரும்பி சொல்லணுமா? திருப்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும். சாமியே
சாமியே சரணமையப்பா.
அப்படியே வழி விடுங்க சாமி. தென்புறத்துல உட்காருங்க சாமி. அப்படியே தென்புறத்துல வழி விடுங்க, வழி விடுங்க, அப்படியே போங்க சாமி. குழந்தைகள் எல்லாம் பத்திரமா பாத்துக்கங்க. சாமியே சரணமையப்பா. மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம், அவங்க குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக்கணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆளில் இறங்குறாங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்க கழுத்துல கை வச்சிருவாங்க. அதனால செல்போனு, செயின், குழந்தைகள் எல்லாத்தையும் பத்திரமாக பார்த்துக்கிறமாறு விழா கமிட்டி.
அன்னதானம் பெற்று சாமிகள் அன்னதானம் சாப்பிட்டு செல்லுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கொஞ்சம் வழிவிட்டு நின்னுங்க, உள்ள போக முடியாது சாமி. அப்படியே தெற்கால சைடுல வெளியே வர்ற இடத்துல விழுங்க. இதுல நீ பொண்ணை காணாம அந்த பொண்ணை யாராவது பாத்தீங்கன்னா மைக் செட் கிட்ட அவங்க அப்பா இருக்கிட்டாரு. சாமி அப்படியே நகருங்க சாமி. தென்புறத்துல இருக்கிறவங்களும் அப்படியே நகர்ந்து நின்னுங்க. வாங்க சாமி, அப்படியே முடிந்தவரை பரிமாறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணமையப்பா. சாமி கூட்டம் நிறைய இருக்குது. தென்புறத்துலயும் வடபுறத்துலயும் பத்திரமா இருங்க. குழந்தைகளை எல்லாம் வச்சுக்கிட்டே இந்த குழந்தைய காணாம கொஞ்சம் பார்த்து குழந்தைகளை வச்சுக்கோங்க. ஆளி இறங்குற கவனத்துல குழந்தைகளை விட்டுறாதீங்க. செல்போனுகளை விட்டுறாதீங்க. கையில பேக் வச்சிருந்தா விட்டுறாதீங்க. மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம். வாங்க சாமி. கும்பிட வேண்டாம், கீழே யாரும் தொட்டு கும்பிடக்கூடாது. நிமிர்ந்த வாக்கிலே சாமி பார்த்துக்கிட்டு வாங்க. ஆளியில கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நிமிர்ந்த வாக்கிலே வாங்க. புரிஞ்சு யாரும் தம்பி, இந்த குழந்தைங்க எல்லாம் வெளியே போங்க, பம்பைக்கு வெளியே போங்க, தூக்கிட்டு வாங்க. அப்படியே கீழே யாரும் தொட்டு கும்பிட அமைதி காத்து இந்த ஆளியினை சிறப்பாக படித்து கொடுத்த அத்தனை சாமிகளுக்கும் பக்தர்களுக்கும் தாந்தோன்றிமலை ஊரணி காளியம்மன் ஐயப்பா சேவா சங்கம் அறக்கட்டளை மற்றும் மாலை அணிந்த பக்த கோடிகளின் சார்பாக இந்த பூக்குழி திருவிழாவிற்கு வருகை தந்த அனைத்து சாமிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சாமியே சரணம் ஐயப்பா. சாமி அப்படியே தெக்கால சைடுல கொஞ்சம் வழி விடுங்க, மறுபடியும் உள்ள வர்றாங்க பாருங்க. தெக்கால சைடு அப்படியே வழி விடுங்க, போகட்டும் சாமி. இந்த கொட்டாய்க்குள்ள பாருங்க, நம்ம சாமிகள்லாம் நிக்கிறாங்க, கொஞ்சம் பரிமாற கொஞ்சம் போங்க சாமி.
கரூர் தான்தோன்றிமலை ஊரணி காளியம்மன் ஐயப்ப சேவா சங்கத்தின் அழைப்புதலை ஏற்று இந்த பூக்குழி திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஊர் ஐயப்ப குருமார்களுக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் முருக குருமார்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் ஓம் சக்தி அன்பர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் எங்களது லந்தக்கோட்டை ஐயப்ப சேவா சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சாமியே சரணம் ஐயப்பா, சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.
நம்ம சாமிகள்லாம் அப்படியே கொஞ்சம் அன்னதானம் கொடுத்துக்கு போங்க சாமி. தயவு கூர்ந்து வந்து வந்து இருக்கும் பக்த கோடிகளை வயிறார மனமாற உணவளித்து வழி அனுப்பி வைக்க வேண்டும். சாமிகள் எல்லாம் தயவு கூர்ந்து அன்னதானம் கொடுத்துட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணமையப்பா.
சாமி சரணம். அந்த கரகம் தூக்கிட்டு இருந்த சாமி ஏழு கன்னிமார்கள் இறங்கின பின்னாடி அப்படியே நீங்க எங்க சன்னிதானத்துக்கு வந்துருங்க. சாமி சரணம். கரகம் தூக்கிட்டு வந்த சாமி கன்னிமார்கள் ஏழு சப்த கன்னிகள் இறங்கின உடனே அவங்க கூட பின்னாடியே நீங்க சன்னிதானத்துக்கு வந்துருங்க சாமி.
காரணத்தினால் அவரவர்கள் உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சாமியே சரணமையப்பா. இந்த குச்சி மேல ஏறி நிற்கிறாங்க குழந்தைகளை எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க, சாஞ்சிர போது கம்பம் மேல ஏறி நிக்கிறாங்க. வாங்க, தூக்கிட்டு வா சாமி.
சாமிகளை.
சிவா வந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சிவாசாமி அது கண்டுபிடித்து கொடுத்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் வந்து பெற்றுக் கொண்டார்கள். பாட்டா அப்படி கவனம்.